Tube Tamil வணக்கம். இன்று தங்கத்தின் விலை உலக அரங்கில் வரலாறு காணாத உயர்வை எட்டி தொட்டிருக்கின்றது. 1967ஆம் ஆண்டிற்கு பின்னர் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய மூல சூத்திரதாரி யார்? சீனாதான் என்று உலக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சீனா வரலாறு காணாத அளவிற்கு தங்கத்தை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கின்றது. உலக நாடுகளினுடைய மத்திய வங்கிகள் தங்களுடைய நாணயத்தை உறுதியாக வைத்திருப்பதற்காக சேமிப்பில் வைத்திருக்கின்ற தங்கத்தை அதிகரிக்க முடியாமலும் மேலும் தங்கத்தை கொள்வனவு செய்ய முடியாத வகையில் தங்கத்தினுடைய விலையை உயர்த்திவிட்டு இருப்பது சீனாவினுடைய தந்திரோபாயம் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய டாலர்களை ரிசர்வில் வைத்திருப்பதன் மூலமாக ஒரு பாதுகாப்பு இருக்கும் என்கின்ற நிலை எதிர்கால அடிப்படையில் சீனாவிற்கு அச்சம் தருவதாக அமைகின்றது. சில வேளை சீனா தைவானை தாக்குமாக இருந்தால் சீனா மீதான பொருளாதார தடைகளும் ஸ்விஃப்ட் கோட் தடைகளும் வரலாம் என்பது முக்கிய செய்திகளாக முன்னரே வந்துவிட்டன. எனவே இன்றிருக்கும் நிலையில் சர்வதேச பொருளாதார தடைகளை எல்லாம் உடைப்பதற்கு சீனா தன்னுடைய செல்வத்தை தங்கத்தில் அதிகமாக வைத்திருக்குமாக இருந்தால் அது சீனாவிற்கு பாதுகாப்பாக அமையும் என்பது சீனாவினுடைய இந்த திட்டம் என்பதும், டாலரை மெல்ல மெல்ல புறந்தள்ள அது ஆரம்பித்து இருப்பதனால் உலகளாவிய ரீதியில் தங்கத்தின் விலை எகிறிக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இன்றைய உலகம் பொருளாதார ரீதியாக தள்ளாட்டம் அடைந்து தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தடுமாறாமல் இருப்பது தங்கம்தான் என்பது சீனர்களுடைய கருத்தாகும். இந்த ஆண்டு முதல் மாதத்தில் லண்டனில் இருக்கின்ற தங்க சந்தையில் விலை மோசமாக என்றும் இல்லாத அளவிற்கு வன்முறையாக உயர்வு கண்டது. தினசரி மணிக்கு மணி அதன் விலை உயர்வடைந்தது. கடந்த மார்ச் மாதம் தங்கத்தின் விலை 10% உயர்வு கண்டது. கடந்த 6 மாத காலத்தில் 25% உயர்வை தங்கம் எட்டி தொட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? பெரும் போர்கள் உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் போர் ஒன்று, காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் 2, அதை தொடர்ந்து வந்திருக்கின்ற தடைகள் 3, செங்கடல் பகுதியால் வர்த்தக கப்பல்கள் போக முடியாத தடைகள் 4வது, எரிபொருளினுடைய விலை தினசரி ஏறி இறங்கி ஒழுங்கில்லாமலே சென்று கொண்டிருக்கின்றது. தங்கத்துடன் ஒப்பிட்டால் எரிபொருளின் விலைகளும் தள்ளாட்டம் கொண்டதாக இருக்கின்றது. எனவே இப்பொழுது தள்ளாட்டம் இல்லாமல் இருப்பது தங்கம்தான் என்பதனால் தங்கத்தை வாரி இறைக்க தொடங்கி இருக்கின்றது சீனா. நீண்ட கால அடிப்படையில் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தங்கம் அவசியம் என்று கூறுகின்றது. நாணயங்கள் பெறுமதி இழந்து கொண்டிருக்கின்றன, பணவீக்கம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் பாதுகாப்பை தருவது தங்கம்தான் என்பது சிறுபிள்ளையும் அறிந்த விடயம்தான். 2022ஆம் ஆண்டு கணக்குகளின்படி உலகில் இருக்கின்ற மத்திய வங்கிகள் 1136 தொன் தங்கத்தை தங்களுடைய சேமிப்பில் வைத்திருந்தன. இதில் வேர்ல்ட் கோல்டு கவுன்சில் என்று கூறப்படுகின்ற நிறுவனம் மட்டும் கடந்த 2 வருடங்களில் மொத்த தங்கத்தில் 1/4 பங்கு தங்கத்தை விலைக்கு வாங்கியிருக்கின்றது. ஏனென்றால் தங்கமே எல்லாவற்றையும் தீர்மானிக்க போகின்றது. அதேவேளை பல மத்திய வங்கிகள் வெளியில் இருக்கும் தங்களுடைய தங்க வைப்புகளை மறுபடியும் திருப்பி எடுத்துக் கொண்டிருக்கின்றன. இதனால் தங்கத்தினுடைய கிராக்கி உயர்வடைந்து கொண்டே செல்லுகின்றது. இதில் இன்னொரு விடயம் இருக்கின்றது. ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கும் போர் காரணமாக அமெரிக்கா ரஷ்யாவினுடைய தங்க ரிசர்வை உறைய வைத்திருக்கின்றது, எடுக்க முடியாதபடி. இப்படியான ஆபத்துக்களும் இருப்பதை சீனா அறியும். சீனாவினுடைய தேசிய வங்கியும் சீனாவினுடைய பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சைனாவும் 2023ஆம் ஆண்டு 225 தொன் தங்கத்தை தங்களுடைய சேமிப்பில் வைத்திருந்துள்ளன. அமெரிக்க டாலரை குறைக்க முயன்று தங்கத்தை வாங்கியிருக்கின்றன. அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி கூட இப்பொழுது தளம்பல் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலும் கடந்த 17 மாதங்களாக பெரும் தங்க கொள்வனவில் சீனா இறங்கி இருக்கின்றது. இதேவேளை சகல நாடுகளிலும் உள்ள மத்திய வங்கிகளில் தங்க ரிசர்வினுடைய பெறுமதியும் கூடியிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் இருந்தால் பொருளாதார தடைகளை வெல்லலாம். அமெரிக்க அணியினால் வரக்கூடிய ஆபத்துக்களை சீனா கடந்துவிடும். சீனா தைவான் மீது போர் தொடுத்தால் வரக்கூடிய ஆபத்துக்களையும் சீனா சிந்திக்கின்றது என்பது ஒரு தங்கமான யோசனையாக இருக்கின்றது. மேலும் மற்றைய இடங்களில் முதலீடு செய்தால் சகல இடங்களிலும் முதலீட்டு வீழ்ச்சிகள் இருந்து வருகின்றன. பங்கு சந்தைகள் வீழ்ச்சியடைகின்றன, பத்திர சந்தைகள் வீழ்ச்சியடைகின்றன, வீட்டு விற்பனை சந்தைகள் வீழ்ச்சியடைகின்றன. எங்கு சென்று முதலிட்டாலும் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரே ஒரு இடத்தில் மட்டும் உயர்வாக இருக்கின்றது தங்கம் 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 என்கின்றது சீனா. அதேவேளை சீனா உலகத்தின் முதன்மையான தங்க உற்பத்தி நாடல்ல. சீனர்கள் தங்கத்தை அதிகமாக பாவிக்கின்ற ஒரு நாடாக சீனா இருக்கின்றது. சீனர்களுடைய அன்றாட வாழ்விலும் கலாச்சார வாழ்விலும் தங்கம் என்பது முக்கியமான ஒன்றாகவும், ஒவ்வொரு சீன குடும்பமும் தங்களுடைய வங்கி போல தங்கத்தை சேகரித்து வைத்து அதன் மூலமாக தங்களுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்கி வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சீன குடும்பங்கள் இந்திய குடும்பங்களைப் போல தங்கத்தை பாவிக்கின்ற அளவு கலாச்சார ரீதியாக உயர்வாக இருப்பதும் சீனாவிற்கு இன்னொரு பிளஸ் பாயிண்டாக இருக்கின்றது. இதே போல தமிழர்களிடமும், சிறப்பாக புலம்பெயர் தமிழர்களிடமும் தங்கத்தை கொள்வனவு செய்கின்ற பழக்கமானது பழைய வங்கிகள் இல்லாத இலங்கை கலாச்சார காலத்திலே தங்கத்தை அடமானம் வைத்து தொழில்களை செய்து பின்னர் மீட்பதற்கு ஓர் அடிப்படையாக தங்கத்தை சேகரித்து வைத்திருந்த இனம் இப்பொழுது அவர்களுடைய தங்க இருத்தல் காரணமாகவும் தங்க விலை உயர்வு காரணமாகவும் தமிழர்களினுடைய கையிருப்பும் பெருகி இருக்கின்றது சீனாவை போல என்றால் அது மிகை கூற்று அல்ல. சீனர்கள் தங்கத்தை வாங்குவது சிறப்பு என்று இன்று நினைக்கின்றார்கள். ஆனால் தமிழர்கள் பிறப்பு முதலே தங்கத்தை பாவனைப்படுத்தி உலக பொருளாதாரத்திற்கு ஒரு சிறந்த கல்வியை ஒவ்வொரு சாதாரண குடும்பமும் உலக மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அது தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ என்று கூறுகின்றார்கள். அதனால் தங்கம்தான் அன்பை கூட்டுவதும் குறைப்பதுமாக இருப்பது கூட சிலருடைய வாழ்க்கையில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தங்கத்தினால் பெருமதியை கூட்டிக் கொள்ளும் சீனர்களுடைய வாழ்க்கையும் தங்கத்தினால் இப்பொழுது தீர்மானமாகி கொண்டிருக்கின்றது. தங்கம் தலைவிதியை தீர்மானிக்கின்றது. பங்கம் வருவதற்கு முன்னர் சீனாவை காக்குமா இந்த தங்கம்? அமெரிக்காவில் ஆளில்லாமல் AI தொழில்நுட்பத்தின் மூலமாக பறக்கும் விமானம் பரிசோதனை முடிவடைந்திருக்கின்றது. மனிதர்கள் இல்லாமல் செயற்கை நுண்ணறிவு கருவிகளே தாமாக செயற்பட்டு மனிதர்கள் மீது குண்டு வீசும் காலம் வரப்போகின்றது. மனித குலத்தை விஞ்ஞானம் அழிக்கப் போகின்றதா என்ற அச்சத்திற்கு முதல் சமிக்ஞை விழுந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் நடைபெற்றிருக்கின்ற விமான பயிற்சி பற்றிய அடுத்த செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விமானங்கள் மிக வெற்றிகரமாக பரீட்சிக்கப்பட்டு இருப்பதாகவும் ஆளில்லாத போர் விமானங்களினுடைய வருகையில் அடுத்த கட்டமாக விமானங்களை ஆளில்லாமல் வந்து குண்டு வீச போகின்ற இந்த அதிர்ச்சி சம்பவத்தில் நடந்திருப்பது என்ன? அடுத்த செய்திக்கு காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.